வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது மார்ச் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. மார்ச் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ச் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் சுவாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் துலாம் ராசியில் விருச்சிகத்தினுடைய லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் 195 டிகிரியில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்போ இந்த மாதம் பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்துப்படி 4வது ராசி கடகராசிக்கு இந்த மார்ச் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த கடகராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரமான அதாவது புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், அதன் பிறகு வரக்கூடிய சனியுடைய நட்சத்திரமான பூச நட்சத்திரம் 4 பாதங்கள், அதன் பிறகு புதன் பகவானுடைய நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதங்கள். அப்போ 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி இந்த கடகராசி. எதுக்காக கடகராசிக்கு இந்த அற்புதமான ராசின்னு சொல்கிறோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு தேவதை அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னா சந்திரன். நவகிரகங்களையே ஒரு அழகான கிரகம் யார் அப்படின்னா சந்திரன் தான். அப்போ அந்த சந்திரனுடைய ராசியில் பிறந்த கடகராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி இந்த உடைய மார்ச் மாதம் எப்படி இருக்கும்? அஷ்டமத்த சனி. அஷ்டமத்த சனியில் சிக்கிக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்படக்கூடிய ராசி யாருன்னா கடகராசி தான். கிட்டத்தட்ட இந்த கடகராசிக்காரங்களுக்கு இவ்வளோதான் கஷ்டன்றதில்ல, ஒரு 1.5 வருஷ காலமாக, கிட்டத்தட்ட ஒரு 1.25 வருஷ காலமாக ரொம்ப கஷ்டம். கல்லோட அரிசி வாயில் போட்டுக்கிட்டு துப்புனா அரிசி போகுது, முழுங்குனா கல் போகுது, மெல்லனா பல்லு போகுது. சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் மனசுக்குள்ளார வச்சுக்கிட்டு குழப்பத்தில் வாழக்கூடியவங்க தான் கடகராசி. ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டமத்த சனி ஒன்று சிக்கினதுனால ரொம்ப அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. மண்ணு தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணு தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம், எப்படி போனாலும் நஷ்டம்தான். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தவிக்கக்கூடிய ஒரு ராசி கடகராசி. அந்த கடகராசிக்காரங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சனி பரிகாரங்கள் செய்துட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது. முடிஞ்ச வரைக்கும் சனி பரிகாரம் பண்ணிக்கோங்க. அதாவது நவகிரகத்தை சுற்றுறது, எள் விளக்கு போடுறது, முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா காகத்துக்கு சாதம் வைக்கிறது, சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளும் சோறு பிசைஞ்சு காகத்துக்கு வைக்கிறது, இது எல்லாமே கொஞ்சம் நல்லதுங்க. அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கடகராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா சந்திரனுடைய அதிபதியில் பிறந்தவங்களுக்கு 100% திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பம் நடக்கும்னு சொல்லுவாங்க.
இன்றைக்கி வந்து முடிஞ்ச வரைக்கும் திருப்பதி போயிட்டு வாங்க. இந்த மார்ச் மாதத்தில் திருப்பதி போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவதுன்றது வந்து இந்த ரெண்டாம் பாவகத்துக்கு அதிபதி சூரிய பகவான், அவர் இப்போ 8ல் நட்பில் இருக்கிறார். சனி வீட்டில் நட்பில் இருக்கிறார். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கடகராசிக்கு இப்போ ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடக்கிறதுனால சூரியன் போய் சனி வீட்டில் உட்காரும்போது சூரியன்றது யார்? தந்தை. அப்போ என்ன பண்ணும், உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள தந்தைக்கு உங்களுக்குள்ளார கொஞ்சம் போராட்டமாக இருக்கும். ஒரு வீட்டில் இருந்தால் குடிக்கிற கஞ்சிக்கு கூட பஞ்சம்தான். ஏன்னா கண்டிப்பாக ஒன்று வீண் வாக்குவாதங்கள் வரும், இல்லை மருத்துவ செலவுகள் வரும், இல்லை மனசங்கடங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதுபோல் பார்த்திங்கன்னா 3ஆம் பாவகத்துக்கும் 12ஆம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னா புதன். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி யாருன்னா அதாவது புதன். அந்த புதனும் பார்க்கும்போது எங்கே இருக்கிறாருன்னா சனியுடைய வீட்டில் சூரியனுடைய சேர்க்கையில் தான் இருக்கிறாரு. சனி நட்புல், அதாவது சனி வந்து ஆட்சியாகவும் சூரியன்றது நட்புலையும் புதன் நட்புல இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து புதனுடைய வந்து பார்க்கும்போது இன்றைக்கி சூரியனுடைய சேர்க்கை இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா நல்லதுன்னு போனால் பொல்லாப்புன்ற பேர் தான் வரும். கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகையாகும். மொத்தத்தில் என்னென்னா எல்லாம் வாங்கி கெட்ட பேர் வாங்கினா தன் தந்தை கொடுத்து கெட்ட பேர் வாங்கிடுவார். அதனால் நீங்களாக இருக்கட்டும் தந்தையாக இருக்கட்டும் மற்றவங்களுக்கு ஒரு உதவி செஞ்சால் உபதிரன்ற பேர் தான் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. ஏன்னா செஞ்சு பாவின்ற பேர் தான், அதுக்கு நீங்கள் செய்யாத இருந்துக்கலாம். இந்த மாதிரி நிலமை தான் இந்த மார்ச் மாதம். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் பாவகத்துக்கும் 11ஆம் பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்போ 4ஆம் பாவகன்றது யார் அப்படின்னா கட்டன்றது மாதிரி ஸ்தானத்துக்கும் 11ஆம் ஸ்தானம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் 7ஆம் இடத்துல வந்து இருக்கிறதுனால இப்போ 7 எங்கே இருக்கிறாருன்னா செவ்வாய் கூட இணைஞ்சிருக்கிறார். இப்போ செவ்வாயின்றவர் வந்து பார்க்கும்போது அதே மகர ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போ உச்சம் பெற்ற செவ்வாய் கூட போய் சுக்கிரன் சேரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா உச்சனை உச்சன் பார்த்தால் பிச்சை எடுத்தாலும் தீராத தரித்திரியம்ட்டான். ஏன்னா ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கிற போது அந்த உச்சன் போய் உச்சனை பார்க்கக்கூடாது உங்கள் சுய ஜாதகத்தில். அப்படி பார்த்துட்டாருன்னா பிச்சையே எடுத்தாலும் தீராது உங்களுடைய தரித்திரியம், அவ்வளோ கஷ்டம் கொடுக்கும். நட்பு பகையாகும், கொடுத்த காசு வராது, வாங்கின கடனை கட்ட முடியாது, வச்ச நகையை திருப்ப முடியாது, நம்பிக்கை நாணயம் கெட்டு போகும், நல்லது போய் பொல்லாப்புன்ற பேர் வரும். மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டில் இருந்தால் குடிக்கிற கஞ்சிக்கு பஞ்சன்ற மாதிரி வந்துடும். அப்போ என்ன ஆகுன்னா தனித்து வாழ்கிறது குடும்பத்துக்கு நல்லது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா இப்போ உங்கள் பேச்சு மனைவி கேட்க மாட்டாங்க, மனைவி பேச்சு மக்கள் கேட்க மாட்டாங்க, மக்கள் பேச்சு இப்போ உங்கள் வீட்டுக்காரர் கேட்க மாட்டாங்க. இப்போ இது போல் பார்த்தீங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு உங்களுக்குள்ளார ஒரு சலுப்பு சங்கடங்கள். பொதுவாக என்ன நினைப்பீங்க, எல்லா காரணம் அஷ்டமத்து சனி தான் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா சனி பரிகாரங்கள் செஞ்சால் தலைக்கு வர்றதை கொஞ்சம் தலைப்பாக்கோட போகும். சரிங்களா?
அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து 5ஆம் பாவகத்துக்கும் 10ஆம் பாவகத்துக்கு அதிபதி, அதாவது புத்திரஸ்தானத்துக்கு அதிபதியும் 10ஆம் இடம், அதாவது சுய தொழிலுக்கு அதிபதியானவர் வந்து யார் அப்படின்னா கரெக்டாக செவ்வாய். நான் முன்னே சொன்ன செவ்வாய் இப்போ உச்சத்தில் இருக்கிறாரு மகர ராசியில். அப்போ வந்து சொல்கிற மாதிரி உச்சனை உச்சன் பார்க்கவே கூடாது. பார்த்துட்டாருன்னா கண்டிப்பாக புத்திரபாக்கிய தடை பண்ணிடுவார். அதே மாதிரி இல்லை தொழில் முடக்கம் பண்ணிடுவார். சுய தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து சூதானமாக இருந்துக்கணும். ஏன்னா சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இப்போ நஷ்டமான நேரம் தான். இன்றைக்கி வந்து எதை தொட்டாலும் நஷ்டம்தான். உங்கள்கிட்ட ஐடியா கேட்டுக்கிட்டு உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டு உங்கள்கிட்ட பேசிவிட்டு மற்றவங்ககிட்ட போய் செஞ்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நேரம். செவ்வாய் இப்போ உச்சம் பெற்றிருக்கிறதுனால இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதுபோல் பார்த்தீங்கன்னா 6ஆம் பாவகத்துக்கும் 9ஆம் பாவகத்துக்கும் அதிபதி தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான், அவர் இப்போ 10ல் பகையாக இருக்கிறாரு. பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா 10ல் குரு இருந்தால் பதவி கூட பறி போகும். இப்போ உங்களுக்கு குரு 10ல் தான் இருக்கிறார், பதவி கூட பறி போகிற நேரம் தான். தொழிலில் கண்டிப்பாக குழப்பம், தொழிலில் பிரச்சனை, செஞ்சு பாவின்ற பேர், வாங்காத முன்ன வாங்குறன்ற பேர், செய்யாத தப்புக்கு செஞ்சு தண்டனை அனுபவிக்கக்கூடிய நேரம். மொத்தத்தில் குரு 10ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் பதவிக்கு பங்கம் வரக்கூடிய நேரம், தொழிலில் கொஞ்சம் குழப்பம் வரக்கூடிய நேரமெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சுயத்தொழில் பண்ணுறவங்களாக இருந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சொந்த தொழில் பண்ணுற மாதிரி இருந்தால் குரு 10ல் இருந்தாலும் சுயத்தொழிலுக்கு தானே. சுயத்தொழிலுக்கு சிரமப்பட்டாலும் குழப்பங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஓரளவுக்கு ரன்னிங் ஆகிடும், பாதிப்பு இல்லை. இருந்தாலும் தொழில் விஷயத்தில் இப்போ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. அதே போல் பார்த்திங்கன்னா 7ஆம் பாவகத்துக்கும் 8ஆம் பாவகத்துக்கு அதிபதி சனி, மகர ராசி கும்பராசிக்கு அதிபதி சனி, அவர் வந்து பார்க்கும்போது 8ல் இருக்கிறாரு. ஹெல்த்துக்கு இப்போ பாதிப்பு கொடுக்கும். மாதம் கண்டா கரண்ட் பில்லு கட்டுறமோ இல்லையோ, மருந்து மாத்திரை செலவை, உடல் உபாதைகள் கண்டிப்பாக கொடுப்பார். நரம்புக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண் பார்வைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி தொந்தரவுலாம் கொடுப்பாரு. கொஞ்சம் பார்த்துக்கிறது இப்போ கொஞ்சம் நல்லது. இருந்தாலும் இப்போ 3ஆம் இடத்துல கேது, அதாவது நட்பில் இருக்கிறாரு கன்னி ராசியில். அப்போ 3ஆம் இடத்துல கேது கன்னியில் நட்பில் இருக்கும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா சகோதர ஸ்தானம், தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ உங்களால் அடுத்தவங்களுக்கு நல்லா இருக்குமா தவிர உங்களால் உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா 9ல் வந்து பார்க்கும்போது ராகு இருக்கிறாரு, தந்தை இடத்துல இருக்கிறாரு. 9ஆம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கட்டன்றது வந்து பிதிருஸ்தானம், தந்தை வீட்டில் இருக்கிறாரு. அப்போ ராகு தந்தை வீட்டில் இருக்கிறதுனால தந்தைக்கு தொழில் தொடங்குறது நல்லது, வெளிநாடு முயற்சி எடுக்கிறது நல்லது, கவர்மெண்ட் வேலை தேடுறது நல்லது. மொத்தத்தில் எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக நடக்கும். நான் அவருக்கு ஒரு கனவு இருக்கும், ஒரு லட்சியம் இருக்கும் இல்லை, பிள்ளைங்களுக்கு இது வாங்கி வைக்கணும், இது சேர்த்து வைக்கணும், நம்ம இது வாங்கணும், அது செய்யணும், இங்கே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக 9ஆம் இடம் தந்தை ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ சூப்பராக இருக்கும். அதாவது உங்களுடைய தந்தைக்கு இப்போ இந்த மாதம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நினச்ச காரியங்கள் கொஞ்சம் ஜெயமாகும். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா இந்த உடைய ஒரு மாதம் மார்ச் மாதம் கடகராசிக்கு அஷ்டமத்து சனி ஒன்று இல்லை அப்படின்னா சாதிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறீங்க. ஏன்னா காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா ராகு கேதுவுடைய பார்வை 3, 7, 11. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா துலா ராசியில் இருந்த கேது கன்னி ராசிக்கு வந்து 3ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு.
3ஆம் இடமா கடகராசி, 7ஆம் இடமா மீனராசி, 11ஆம் இடமா விருச்சிக ராசி பார்த்துட்ருக்கிறார். அப்போ கடகராசியை வந்து இப்போ பார்க்குறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு தருணம். ஏன்னா கேது வந்து திசையோ புத்தியோ அந்தரமோ நடந்தால் சிரமத்தை கொடுப்பார். ஆனால் இந்த மாதிரி கிரக ரீதி பயிற்சி ஆகும்போது பார்த்தா கண்டிப்பாக நல்லது. அப்போ கேது உங்கள் ராசி இப்போ பார்க்குறதுனால 15 அதாவது 19ஆம் தேதி 5வது மாதம் 2025 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கேது உங்களோட பார்வை பார்க்குறதுனால கண்டிப்பாக நல்லாயிருக்கும். மனசில் போராட்டம் ஒரு பக்கம் இருந்தால் கூட ஓரளவுக்கு மனசில் அதே வந்து பரவாயில்லன்ற எண்ணமும் வரும். ஆனால் உங்களுடைய 100க்கு 90% பேர் உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுத்தாலும் அந்த 10% அந்த அஷ்டமத்து சனி என்ன பண்ணுவான்னா அந்த 90% கெடுத்துருவானுங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும்? திருநள்ளாறு போகணும், சனி பரிகாரம் மொத்தத்தில் பண்ணணும். அப்படி பண்ணிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது. இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா சுய ஜாதகம் நல்லா இருந்துச்சா இது கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு பாதிக்காது. சுய ஜாதகம் கெட்டு போச்சா கண்டிப்பாக சொல்கிறேன் இந்த அஷ்டமத்து சனி ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருவார். விபத்து, அதாவது ஆப்ரேஷன் செலவு, ஹாஸ்பிட்டல் செலவு, வாங்காத கடனுக்கு வட்டி கட்டுற மாதிரி, பெண்ணால் பங்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பால் சொல்லு, ஏதோ ஒரு வகையில் கஷ்டம் கொடுப்பார். எதுக்கு உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்குதா ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுசும் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.